தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களில் 70 வயதை கடந்த மூத்த தம்பதியர்களுக்கு அரசின் சார்பாக ஒரு மரியாதை கௌரவம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் புகழ்பெற்ற திருச்சிராப்பள்ளி திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில் திருக்கோயில் நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு மூத்த தம்பதியர்கள் அனைவரையும் திருச்சி சிங்கப்பெருமாள் திருக்கோயில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அழைத்து அந்த திருக்கோயிலுடைய ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுடைய அதிகாரிகள் முன்னிலையில் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி தலைமை அர்ச்சகர் மரியாதைக்குரிய திரு சுந்தர்பட்டர் அவர்கள் திருக்கரங்களால் அந்த மூத்த தம்பதியர்களுக்கு மலர் மாலை அணிவித்து அவர்களுக்கு அரசின் சார்பாக அவர்களுக்கு உரிய மரியாதையை செய்து கொடுத்து சிறப்பான முறையில் இந்த ஏற்பாடு செய்து அந்த மூத்த தம்பதியர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நிகழ்வு மூத்த தம்பதிகளுக்கு, வயது முதிர்ந்த மூத்த தம்பதிகளுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியதாகவும் அவர்கள் மனதளவில் அவர்கள் மேலும் புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய சூழலையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மூத்த தம்பதியருக்கு மரியாதை செய்த தமிழக அரசுக்கும் ஸ்ரீரங்கம் திருக்கோயில் நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட அதிகாரி அலுவலர்களுக்கும் சிறப்பான முறையில் குடும்ப உறுப்பினர்களைப் போல இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கடமையாற்றிய திருக்கோயில் பணியாளர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் திரு சுந்தரப்பட்டவர்களுக்கும் மற்றும் கடமையாற்றிய அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் அப்பா அம்மா இவங்களுக்கு என்னால் 60 பண்ண முடியல. நான் வெளியூரில் இருந்தேன். இப்போ 70 அரசாங்கம் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானே 60 பண்ணதாக நினச்சி சந்தோஷப்படுறேன். இந்த ஏற்பாட்டை பண்ண தமிழக முதல்வர் அரங்கநாத சுவாமி கோயில் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி.